தினம்தோறும் விளக்கேற்ற நல்ல எண்ணெய் இதயம் நல்லெண்ணெய். இனிமே கண்ணை மூடிட்டு கடலை எண்ணெய் வாங்கலாம். ஏன்னா மந்த்ரா கடலை எண்ணெய் இதயத்தின் தயாரிப்பு.
கொரோனா பரவல் பாதிப்புக்கு பிறகு பெரும் நிறுவனங்கள் செலவினங்களை குறைக்கும் முயற்சியாக ஆட்குறைப்பு நடவடிக்கைகளை தொடங்கின. குறிப்பாக இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டுக்கு பிறகு கார்ப்பரேட் நிறுவனங்களில் ஊழியர்களை பணியிலிருந்து நீக்கி வீட்டுக்கு அனுப்புவது என்பது அன்றாட செய்தியாகவே மாறிப்போனது. கடந்த ஆண்டில் மட்டும் ஆயிரத்து நூற்று ஐம்பது ஐ டி நிறுவனங்கள் இரண்டு லட்சத்து அறுபதாயிரம் ஊழியர்களை பணி நீக்கம் செய்தன. இப்போது இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு புதிய ஆண்டு தொடங்கி ஒரு மாதம் முடிவதற்குள்ளாகவே ஆள் குறைப்பு நடவடிக்கைகளில் ஐ டி நிறுவனங்கள் இறங்கிவிட்டன. கடந்த இருபது நாட்களுக்குள் கூகுள் நிறுவனத்திலிருந்து மட்டும் ஆயிரம் பேர் நீக்கப்பட்டுள்ளனர். அமேசானில் இருந்து ஐநூறு பேர், யூடியூப் நிறுவனத்தில் ஆயிரம் பேர், டிக்டாக் அறுபது பேரையும் நீக்கியுள்ளது. ஐ டி நிறுவனங்களான யூனிட்டி சாஃப்ட்வேர் ஆயிரத்து எண்ணூறு பேரையும், வேஃபேர் ஆயிரத்து அறுநூற்று ஐம்பது பேர், ரியாட் கேம்ஸ் ஐநூற்று முப்பது, ட்விட்ச் ஐநூறு பேரையும் பணியிலிருந்து நீக்கியுள்ளது. ஒட்டுமொத்தமாக உலக அளவில் அறுபத்து மூன்று ஐ டி நிறுவனங்களில் இருந்து பத்தாயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்து மூன்று பேர் பணி நீக்கம் செய்யப்பட்டது தெரியவந்துள்ளது. தொழில்நுட்ப பயன்பாட்டை அதிகரிக்கவும் இதுபோன்ற ஆட்குறைப்பு நடவடிக்கைகளை செய்ய வேண்டியிருப்பதாக மற்றொரு காரணமும் சொல்லப்படுகிறது. அதற்கேற்ப கூகுள் சிஇஓ சுந்தர் பிச்சையும் ஏ ஐ தொழில்நுட்பம் வளர்ந்து வருவதால் கடினமான சூழலை எடுக்க வேண்டிய நிலை ஏற்பட்டிருப்பதாக கூறியிருந்தார். கடந்த ஆண்டு சுமார் இரண்டரை லட்சம் பேர் பணி நீக்கம் செய்யப்பட்ட நிலையில் இந்த ஆண்டில் அந்த எண்ணிக்கை இரட்டிப்பாகலாம் என்பதால் ஐ டி ஊழியர்கள் அதிர்ச்சியில் உள்ளனர்.